ஐயா சார், புடவை வந்துருச்சு.
ம்,
அப்பா, நான் இந்த கவுன்ல நல்லா இருக்கேனா?
நல்லா இருக்குடா,
ஐயோ, இந்த ட்ரெஸ்ல உன்னை பாக்குறப்போ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா? அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thanks aunty.
இந்த ட்ரெஸ்ல தான் நல்லா இருக்கா. இந்த ட்ரெஸ்ஸுக்கே பில் போட்டுருங்க.
சரிங்க.
சரி வா, நம்ம போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கலாம்.
வாங்கிக்கோ. மேடம், வந்த கஸ்டமரை நீங்க எவ்வளவு அழகா கவனிக்கிறீங்க. ஆனா இவங்க கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பேசினாங்க தெரியுமா?
ஐயோ இல்லைங்க, அவங்களும் கடைக்கு வரவங்கள நல்லா கவனிக்கிறவங்க தான். ஆனா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை. அதனாலதான் நடக்க கூடாததெல்லாம் நடந்துட்டு இருக்கு அவங்களுக்கு. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. பிரீத்தி, பில் எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்க.
2500 rupees.
இந்தாங்க,
கொடுங்க.
Bye aunty.
பாய்.
வரேன் மேடம்.
வாங்க சார்.
வா.
பிரீத்தி, கடைக்கு வரவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னா அதானே உங்க வேலை.